यदेतत्कालिन्दी तनुतरतरङ्गाकृति शिवे कृशे मध्ये किञ्चित् जननि तव यद्भाति सुधियां मद्दादन्योन्यं कुचकलशयोरन्तरगतं तनूभूतं व्योम प्रविशदिव नाभिं कुहरिणी।
அம்மா, தியானிகளுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய உன் சிறு இடுப்பில் யமுனை நதியின் கருமையான மெல்லிய அலை போன்ற உன்னுடைய ரோம வரிசை தொப்புள் குழியில் முடிவடைகிறது. அதை பார்த்தால் நீல வானமானது உன் பருத்த கலசங்கள் போன்ற இரு ஸ்தனங்களுக்கிடையே அகப்பட்டு அதனுடைய அழுத்தத்தினால் எங்கே தான் அழிந்து விடுவோமோ என்று பயந்து மெல்லியதாக ஆகி தொப்புள் குழியினுள் செல்வது போல் தோன்றுகிறது.